தமிழகம் செய்த தவத்தின் திருப்பயன், கழக நிரந்தர பொதுச் செயலாளர், இதய தெய்வம், மாண்புமிகு மக்களின் முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் அறுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்ட கழகங்களின் சார்பில் திருமண விழா.
நூற்றி நான்கு.
ஜோடி மணமக்களுக்கு திருமண விழா. நாள் பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி பதினைந்து வியாழக்கிழமை. நேரம் காலை பத்து முப்பது மணியளவில். இடம் சேலம் தேசிய நெடுஞ்சாலை, பெண்ணாகரம் மேம்பாலம் அருகில், டி என் சி வளாகம், தருமபுரி. இத்திருமண நிகழ்ச்சிக்கு கழக முன்னோடிகள், முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட, தொகுதி, ஒன்றிய, நகர, பேரூர், ஊராட்சி, கிளை கழக நிர்வாகிகள், அனைத்து சார்பு அணி நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், கூட்டுறவு சங்க பிரதிநிதிகள் மற்றும் செயல் வீரர்கள், வீராங்கனைகள் அனைவரும் வருகை தந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இங்கனம் மாண்புமிகு அம்மாவின் உண்மை விசுவாச தொண்டன் பி பழனியப்பன் எம் எஸ் சி, கழக தலைமை நிலைய செயலாளர், உயர்கல்வித்துறை அமைச்சர். பூக்கடை எம் முனுசாமி, தர்மபுரி மாவட்ட கழக செயலாளர். We Govindaraj ex M L A, Krishnagiri மாவட்ட கழக செயலாளர்.